Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் முறுக்கு சூப்பராக நம்ம எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு தான் வீட்டில் அரைச்ச மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சல்லடை ஒன்று வச்சுக்கலாம், அதில் நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இது போல் வறுத்து எடுத்துட்டு அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிஷின் கொடுத்து தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது ஓரளவுக்கு வறுபட்டு வரட்டும். ஓரளவுக்கு வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எந்த அளவு உளுந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே அளவு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வந்து அதை பச்சை வடை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, வேர்க்கடலையும் ஓரளவுக்கு வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதனுடைய சூட்லேயே நீங்கள் வறுத்து விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்க, இதுவுமே வந்து நம்ம உளுந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே பிளேட்டில் மாற்றி நல்லா வந்து ஆற விட்டுடலாங்க. ஆறி வந்த பிறகு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம சல்லடையில் எடுத்து வச்சுருக்க அரிசி மாவோட இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க பவுடரை வந்து சேர்த்து விட்டுடலாம். பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, உளுந்து இது எல்லாம் வந்து நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஓரளவுக்கு நல்லா வந்து நைஸாக தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இருந்தாலுமே நம்ம சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். ஏதாவது கொஞ்சம் குருணையாக இருந்ததுன்னா அது வந்து இந்த சல்லடையிலே தங்கிடும், நமக்கு மாவு பிழியறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சலிச்சுட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வெறுமனா உளுந்தை வச்சு செய்யாமல், பொட்டுக்கடலை வச்சு செய்யாமல் இது போல் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்யும் போது அதனுடைய டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்குங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ எல்லா மாவையும் வந்து நம்ம ஒன்றா சேர்ந்து இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து குருணை கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம உளுந்து வேர்க்கடலெல்லாம் வந்து நம்ம சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ப்ராப்பராக வந்து நைஸாக அரைஞ்சி வராதுங்க. நீங்கள் திரும்பவுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சியும் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம போதுமான அளவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நான் அப்படியே நான் விட்டுடுறேன் நான். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு.
பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு வேளை குறைவாக இருந்ததுன்னா நம்ம பிறகு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த சூடான எண்ணெயை வந்து இதோடு நம்ம சேர்த்துடலாம். நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து பொங்கி வருதுன்ட்டு. இந்த அளவுக்கு தான் நம்ம சூடு பண்ணி எடுத்து வைக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்து இன்றைக்கி நம்ம கலந்து விட்டுக்க போகிறோங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மொறு மொறுப்பை வந்து கொடுக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம மெஷர் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். வெது வெதுப்பான தண்ணி நம்ம சேர்த்து இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நம்ம கை வச்சு கலந்து விடாமல் இது போல் ஸ்டிக் வச்சு நீங்கள் கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு தண்ணி வந்து குறைவாக இருக்குது. திரும்பவும் வந்து நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம லைட்டான சுடுதண்ணி வந்து நம்ம சேர்த்து இருக்கிறதுனால அது சட்டுன்னு அந்த மாவு வந்து அப்சர்வ் பண்ணிடும். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம கைகளால் பிசைஞ்சு பார்க்கலாங்க. எந்த அளவுக்கு வந்து நமக்கு முறுக்கு மாவு பதத்துக்கு கரெக்டாக வந்து நமக்கு தண்ணி வந்து பற்றி இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒருவேளை நமக்கு குறைவாக இருந்ததுன்னா திரும்பவும் வந்து தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், திரும்பவுமே வந்து நமக்கு தண்ணி வந்து குறைவாக தான் இருக்குது. ஆக மொத்தம் நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்திருந்தோம். இப்போ நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் அளவுக்கு வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துருக்கோங்க. வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் வந்து சேர்த்து நம்ம எடுத்துருக்கிறதுனால ஒரு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்படுது. ஒரு முறை நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்குங்க. பாருங்கள், முழுமையாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்துக்கலாங்க. அந்த முறுக்கு குழலில் போடுற அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிலிண்டர் ஷேப்புக்கு இது போல் நீங்கள் செய்து எடுத்துக்கோங்க. ஃபில் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ வந்து நான் முறுக்குழல் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கொஞ்சமாக வந்து உள்ள ஆயில் வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாம். நீங்கள் எந்த அச்சுனாலையும் பயன்படுத்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் இந்த முள்ளு டைப்பில் இருக்கிற அந்த அச்சு தான் வந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம இதோட போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு வந்து இதில் போட்டு விட்டுடலாங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு போட்டு விட்டுடலாம். பாருங்கள், ஒரு தட்டை வந்து நம்ம கவிழ்த்து போட்டுட்டு மேலே கொஞ்சமாக ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஃபில் பண்ணி வச்சுருக்க அந்த முறுக்கை வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நான் சூடுபடுத்திக்கிட்டேன். இப்போ நம்ம முறுக்காவும் சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பட்டர் முறுக்காவும் நம்ம செய்கிற மாதிரியே அப்படியும் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி அப்படியே வந்து சேர்த்து எடுத்துக்க போகிறேன். இது நம்ம இஷ்டம் தாங்க, முறுக்காவும் சேர்த்து எடுத்துக்கலாம், இல்லை இதே போலவும் அப்படியே டைரெக்டாகவும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. நீங்கள் வெறுமனா பொட்டுக்கடலையை வச்சு செய்யாமல் இது போல் இந்த உளுந்து, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து நீங்கள் இது போல் நீங்கள் சேர்த்து எடுத்து அப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்களான்னா மாத கணக்கில் கூட நம்ம வச்சுருந்து இருக்கலாங்க. அந்த சிக்கு வடை கொஞ்சம் கூட இருக்காது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வேர்க்கடலை சேர்த்து செய்யும் போது எப்பவுமே வந்து எந்த வகையான முறுக்குமே வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு தருங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை நம்ம திருப்பி போட்டு போட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் முழுமையாக அடங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாங்க. இதே போல் எல்லா முறுக்குகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. இல்லை நீங்கள் முறுக்குகளாகவும் செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இல்லை நீங்கள் தனியாக வந்து முறுக்கு மாதிரி செய்து எடுத்துட்டு அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டு விட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் செய்து எடுத்துக்கிட்டு அப்படியே போட்டு விட்டுடலாம்.
எல்லா முறுக்குகளையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் முறுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குன்ட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உடஞ்சி வருது. ரொம்பவே டேஸ்டியான இந்த Murukku recipe கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் நிறைய வெரைட்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபி, சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாம் நம்ம சேனல் மூலிமா இருக்குங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.